வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கஸ்டமர் சென்னையிலேருந்து நமக்கு ஒரு induction ஸ்டவ் தான் பார்சல் பண்ணியிருக்காப்புல. ஆல்ரெடி எங்கிட்ட கேட்டிருந்தார் ஒன் வீக் முன்னாடியே. பட் ஆல்ரெடி எங்கிட்ட இதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டவ் பட்டர்ஃப்ளை வந்து ரெடி பண்ண கொடுத்துருந்தாப்புல. பட் கம்பெனியில் வந்து மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி கம்ப்ளைண்ட்டு, இது ஸ்பேர் கிடைக்காதுன்னு சொல்லிவிட்டு அவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. பட் நம்ம youtube சேனலை பார்த்து தான் அவர் மறுபடியும் காண்டாக்ட் பண்ணி நமக்கு அனுப்புனார். அவர் நம்ம மேலே வச்சிருந்த நம்பிக்கை வீண் போகாமல் அவருக்கு நம்ம தரமாக அந்த induction ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்தங்காட்டி தான் நமக்கு அடுத்த ஒரு induction ஸ்டவ் நம்மகிட்ட கொடுத்துட்ருக்காரு. இது என்னென்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு யூஸ் பண்ணாமே அப்படி வச்சிட்டேன் அப்படின்னாரு. இடையில ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஆகலை, எனக்கு பட்டன்ஸ் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டாராமா. இப்போ நம்ம என்ன ஏதுங்கிறத அப்படி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்டவ் எதுவும் கம்ப்ளைண்ட் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அட்ரஸ்க்கு நீங்கள் கொரியர் பண்ணுங்கள் தாராளமாக. ஆனால் ஒரே ஒரு தவறு செய்யாதீங்க, மேலே அந்த கிளாஸோடு எனக்கு அனுப்பிச்சிடாதீங்க. நீங்கள் அடியில் ஆறு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுறீங்க, எனக்கு அந்த பேனல் போர்டை கழட்டிட்டு மேலே இருக்கிற அந்த கிளாஸோட ஃப்ரேம் மட்டும் கழட்டி நீங்களே வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த பேனல் போர்டு உள்ளே வச்சு நீட்டாக ஒரு தெர்மாக்கோல் வச்சு அருமையாக எனக்கு பேக் பண்ணி அனுப்புனீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் எல்லாம் வரும். நம்மளும் இங்கே நம்ம பிரித்து பார்த்துட்டு தரமாக பக்காவாக ரெடி பண்ணி உங்களுக்கு சேம் அதே அட்ரஸ்க்கு நான் கொரியர் அனுப்பிச்சுட்றேன். ரொம்ப அதிகமாக செலவாகும்னா கவலைப்பட வேணாம். மீறி போனால் உங்களுக்கு ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாக்குள்ளே தான் வரப்போகுது. கொரியர் சார்ஜோட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா தரமாக பபுள் ரேப்பர்லாம் போட்டு சூப்பராக அழகாக ரோல் பண்ணி அனுப்பிச்சிருக்காப்புல. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை விட தரமாக நம்ம ரிட்டர்ன் அனுப்புவோம். ஏன்னா அவர் பபுள் ரேப்பர் சுற்றி இருக்கார், நான் பபுள் ரேப்பர் சுற்றாமல் தான் அனுப்புகிறேன். பட் ஆனால் நாம் அட்டை போட்டி நம்ம அந்தளவுக்கு தெளிவாக போட்டு பக்காவாக நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சலாம். நம்ம இது வரைக்கும் அனுப்பிச்சி கொடுத்தது இப்போ வரைக்கும் எதுவும் நமக்கு ப்ராப்ளம் வந்ததில்லை. பட் இது வந்து நான் வெள்ளிக்கிழமையே அவருக்கு நான் கொரியர் அனுப்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக அவருக்கு நேரத்துக்கே கொரியர் போய் ரீச் ஆகிருக்கணும். அவர் நம்ம கால் பண்ணல, பரவாயில்ல. இப்போ இந்த அடுப்பு நம்ம என்ன கம்ப்ளைண்ட்டு ஏதுங்கிறது நம்ம பிரித்து பார்த்துடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் கொடுத்து ஆளுங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் கொடுத்துக்கோங்க. நம்ம போடுற டெய்லியும் நாள்தோறும் போடுற பயனுள்ள தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளுடைய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம
இப்போ நம்ம பார்சல் வந்தது நம்ம பிரித்த அடுப்பு. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்னா டோட்டலாக இப்போ ஸ்டாண்ட் பையில் தான் இருக்குது. சுவிட்ச் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகலை. ஆன் ஆஃப் பட்டன் நான் த்ரூ பண்ண உடனே நமக்கு ஆன் ஆயிடுச்சு. பட் என்னென்னா காயில் வந்து லோ ஹீட் ஆகும், அதாவது ஹீட் ஆகும் ஆஃப் ஆகும், ஹீட் ஆகும் ஆஃப் ஆகும். திடீர்னு e zero error வந்துடுது. ப்ரீசெட் நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ப்ரீசெட் கம்பல்சரி மாற்றணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த சுவிட்சை வந்து செக் பண்ணிடலாம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து இது வந்து மாற்றியும் இப்போ எனக்கு ஒரு இன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருந்தார், நான் சுவிட்சும் டைரெக்டாக வந்து ஷார்ட் பண்ணால் ஆன் ஆயிடுது, சுவிட்சு போட்டதுக்கப்புறம் வேலை செய்யலை அப்படின்னாரு. அதுக்கு என்ன ரீசன் தெரியுங்களா? நான் சொல்கிற பாருங்கள். நீங்கள் வாங்குகிற சுவிட்சில் நூறு சுவிட்சில் வந்து இருபது சுவிட்சு கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் வாங்குகிற நூறு சுவிட்சில் நாற்பது சுவிட்சு கூட கம்ப்ளைண்டாக கூட இருக்கலாம். கண்டினியூட்டியில் வைங்க. இப்போ நான் சுவிட்சோட ரெண்டு ரெண்டு பக்கம் லீட்லேயும் வைக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பட்டன் அமுத்தும் போது கண்டினியூட்டியோட சவுண்டு தான் வரணும், சரிங்களா? இந்த பட்டன் அமுத்தும் போது கண்டினியூட்டியோட சவுண்டு தான் வரணும். பட் உங்களுக்கு அந்த ஓம்ஸ் வேல்யூ காமிக்கக்கூடாது. இப்போ நான் பட்டன் அமுத்துறேன், ஜீரோ தான் காமிக்கணும். பட்டன் எடுத்துட்டேன், கட்டாயிரும். அமுத்துறேன், உங்களுக்கு பஸர் சவுண்டு வரும். இந்த பஸர் சவுண்டு இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இப்போ பழைய சுவிட்சை எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு புது சுவிட்சுன்னே நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர சுவிட்சு. ம் இப்போ இந்த சுவிட்சை நான் வந்து பார்த்திங்கன்னா அமுத்தும் போது நமக்கு அங்கே என்ன வேல்யூ காமிக்குது? வேல்யூ தான் காமிக்குமே வழிய, பட் பஸர் சவுண்டு கேட்காது. ஷார்ட் கண்டினியூட்டி காமிச்சாதான் உங்களுக்கு அங்கே ட்ராக்கு ப்ரோக்ராமிங் வேலை செய்யும். ஷார்ட் வருதுங்களா? விட்டுட்டேன், ஷார்ட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஜீரோவில் தான் காமிக்கணுமே வழிய, இந்த மாதிரி உங்களுக்கு ஓம்ஸ் வேல்யூவில் காமிச்சுது அப்படின்னா புது சுவிட்சே வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? அதாவது சிக்ஸ்டி ஓம்ஸ் காமிக்கும் உங்களுக்கு. சில இதெல்லாம் மெக்கே காமிக்கும், மெக் வேல்யூவில் காமிக்கும் இந்த சுவிட்சு. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன தான் புது சுவிட்சே வந்து சிலதெல்லாம் கம்ப்ளைண்ட் வருது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் போட்ட சுவிட்சு வேலை செய்யலைன்னா அதை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ரெண்டாவது, இப்போ எங்கிட்ட கேட்ட ஒரு நண்பர் வந்து எப்படி ட்ராக்கை ஷார்ட் பண்ணால் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டாப்புல, சரிங்களா? அப்போ நமக்கு வந்து எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த சுவிட்சில் இருக்கக்கூடிய லெக்கு இதுவும் இதுவும் தான் உங்களுக்கு ஷார்ட் பண்ணால் வேலை செய்யும். இந்த பக்கம் இந்த லாங்கில் இருக்கிறத நீங்கள் ஷார்ட் பண்ணிங்கன்னா சுவிட்சு வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா ஆரம்பத்துலேயே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது வந்து ஜம்பர் தான். சுவிட்சில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு ஜம்பர் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதுவும் இதுவும் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு லெக்கும் ஷார்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரோக்ராம் வேலை செய்யும். இதுவும் அதே மாதிரி தான், சரிங்களா? இப்போ இங்கே ஒரு ட்ராக் இருக்குது, இங்கே ஆப்போசிட்டில் ஒரு ட்ராக் இருக்குது. எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ட்ராக்கோட ஜம்பர் இது, சரிங்களா? அப்போ இந்த ட்ராக்கோட ஜம்பர் இந்த பக்கம் இது ஜம்பர். அப்போ இந்த ட்ராக்கோட ஜம்பர் அங்கே போயிருதா? அப்போ நீங்கள் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு லெக்கும் ஷார்ட் ஆகுமா? அப்போ உங்களுக்கு ப்ரோக்ராம் ஒர்க் ஆகும், சரிங்களா? பேசிக் இதுதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரியல நம்ம வீடியோவை ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி கூட ஃபார்வர்ட் பண்ணி கூட பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோவை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மறுபடியும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். புரியாமல் ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பண்ணி பார்த்துட்டு வேலை செய்யலன்னு நம்ம கமெண்டில் நீங்கள் சொல்ல வேண்டாம். வாட்ஸ்அப்பும் நீங்கள் டவுட் கேட்க வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ பார்த்து புரியலன்னா அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. ஏன் உங்களை நான் வந்து வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்க சொல்கிறேன்னா, எங்கிட்ட கேளுங்க, நான் தப்பு சொல்ல வரல. பட் உங்களுக்கு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ஓ, இது இப்படி தான் ஷார்ட் பண்ணிச்சா, ஓ ஆ ஓகே ஆ சரி பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம வீடியோ பார்த்து பண்ணுறதுக்கும் நம்ம டைரெக்டாக கேட்குறதுக்கும் நமக்கு வாய் வார்த்தையாக நம்ம பேசும்போது புரியாது. பட் நம்ம வீடியோவில் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு தான் வீடியோ வரும் ஒரு தடவை ரெண்டு தடவை பாருங்கன்னு சொல்கிறது. சரி, இப்போ வந்து நம்ம கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு எல்லா சுவிட்சுமே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம இங்கே லோக்கல் அப்படின்னா ஆன் ஆஃப் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப் டவுன் மட்டும் நம்ம ரெடி பண்ணுவோம். மற்ற எந்த சுவிட்சும் ஒர்க் பண்ணாது. இது வந்து ஃப்ரை சுவிட்சு, டைமரு, இந்த மாதிரி மட்டும் எல்லாமே அவங்களுக்கு மாற்றி கொடுத்தலாம். ஏன் அப்படின்னா இது வந்து வெளியூர்லேருந்து இப்போ ராணிப்பேட்டையிலேருந்து வந்திருக்கு இந்த கஸ்டமர். இது இப்போ நம்ம இதுக்கு எல்லா சுவிட்சுமே ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்குவோம். நான் ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் சுவிட்சு கலட்டணும் அப்படின்னா ஹீட் பண்ணி அடியில் வந்து லைட்டாக பெண்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா சுவிட்சு உங்களுக்கு கீழே ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம எல்லா சுவிட்சுமே கலட்டிக்கலாம். ஏன் இந்த சுவிட்ச் நான் எல்லாமே மாற்றுறேன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே சுவிட்சு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து சுவிட்சு வேலை செய்யாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கீஸுமே கல் எல்லா கீஸுமே கழட்டிட்டோம். எல்லாம் எங்கிட்ட இருக்குது. இப்போ இது வந்து நம்ம எல்லாமே புதுசு போட்டுக்கலாம். போட்டு சால்டிங் பண்ணிட்டு நமக்கு எந்தெந்த பேனல் ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கையோட ப்ரீசெட் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். நமக்கு ஒவ்வொரு சுவிட்சையாக நம்ம உள்ளே சொருகிக்கலாம். இப்போ இந்த பட்டனை வந்து நீங்கள் இந்த டைரெக்ஷனில் தான் போட முடியும். இந்த டைரெக்ஷனில் உங்களால் போட முடியாது. நம்ம எல்லா சுவிட்சுமே வந்து பக்காவாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அப்படியே திருப்பி எல்லாத்துக்கும் நீட்டாக சால்டர் பண்ணிடலாம். சால்டிங் பண்ணும்போது பொறுமையாக பண்ணுங்கள். பக்கத்தில் கீஸ் எதாவது ஷார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு ஆன் ஆகிக்கும். மற்ற எந்த கீயுமே வேலை செய்யாது. சால்டிங் வச்சு பழகிறது பெரிய கம்ப சாஸ்திரம்லாம் ஒன்றும் இல்லை. வைக்கிற சால்டிங் வந்து நீங்கள் நீட்டாக எவ்வளோ லிமிட்டட் let இவ்வளோ தான் வைக்கணுன்ட்டுருக்கு. நிறைய பேர் பேஸ்ட்டு அடிக்கடி அப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க சால்டிங் என்னை பொறுத்து இருக்குது. இப்போ நான் வந்து எத்தனை தடவை பேஸ்ட்டு நான் தொட்டேன்னு உங்களுக்கே தெரியும், வீடியோவில் பார்த்துட்டே இருப்பீங்க.
லெட்லேயே வந்து உங்களுக்கு பேஸ்ட் மிக்சிங்காக வரும். அதுவே நமக்கு ஓரளவுக்கு போதுமானது. சுவிட்சு வந்து எந்த ஒரு ரேஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாமல் துரு பிடிக்காமல் இருந்துச்சுன்னா அழகாக நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணுற ஒவ்வொரு டிப்பும் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்கும். நம்ம கம்பெனி சால்ட்ரிங் மாதிரி நல்லா நீட்டாகவே இருக்கும். இப்போ நான் சால்ட்ரிங் பண்ணது உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீட்டாக இருக்கும், கசகசன்ட்டு இல்லாமல் நமக்கு தெளிவாக இருக்கும். இப்போ நமக்கு இதில் வந்து ப்ரீசெட் கம்ப்ளைண்ட்டு ப்ரீசெட்டும் சேஞ்ச் பண்ணிடலாம். ப்ரீசெட்டை சேஞ்ச் பண்ணிட்டு கேட் வோல்ட் எவ்வளோ வருதுங்கிறது நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய சால்ட்ரு ரொம்ப காஞ்சி போய் ஃபுல் ட்ரையாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ராக் கட் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இப்போ இதில் போட்டிருக்க ப்ரீசெட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபைவ் not ஒன்று இருந்தால் ஃபைவ் not ஒன்னே போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து எங்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபைவ் not ஒன்று இருக்குது, நான் அதையே போட்டுக்கிறேன்.
மோஸ்ட்லி நீங்கள் ப்ரீசெட் கழட்டும் போது எந்த டைரெக்ஷனில் இருந்துச்சோ அதே டைரெக்ஷன்லேயே நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு நல்லது. ஐஜிபிடி சேஃபாக தப்பிக்கும். எப்போவுமே சால்ட்ரு பண்ணிவிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா பக்கத்தில் ஷார்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த ப்ரீசெட் இருக்க டைரெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். சேம் நம்ம அதே டைரெக்ஷனில் தான் நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோம் நமக்கு ஆயிரத்தி முந்நூறில் வரும். கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் பாத்திரம் வைக்கிறேன். நமக்கு கேட் வோல்ட் எவ்வளோ வருதுங்கிறது பார்த்துடலாம். இப்போ நமக்கு பாத்திரம் வைக்கும் போது மேக்ஸிமம் நமக்கு six point twenty sixteen thirty அதுக்குள்ளே தான் வேரியபிள் ஆகும். ஓகே, இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு நல்லா ஹீட் ஆகுது. இப்போ நம்ம பேக் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா இந்த கரப்பாம்பூச்சி வந்து இதில் எல்லாம் ஷார்ட் பண்ணி கச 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 கசன்னு ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக ஒரு சொல்யூஷன் நம்ம போர்டு கீழே அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்கேஸ் தண்ணியே நமக்கு உள்ளே பட்டாலும் தண்ணியே பட்டாலும் நமக்கு அந்த இடத்துல டக்குன்னு ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் கம்மி தான். மோஸ்ட்லி புது பிசிபியில் எல்லாமே நமக்கு இதை அப்ளை பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக நான் அப்ளை பண்ணுறது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுதான் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் போர்டு பார்த்தாலே பல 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 பலன்னு தெரியும். மோஸ்ட்லி தண்ணி போர்டில் இறங்குனாலே இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பிரச்சனை வரும். தண்ணி இறங்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. மோஸ்ட்லி பால் வந்து பொங்க விடாதீங்க. பால் பொங்க விடுறதுனால தான் இத்தனை பிரச்சனையுமே வர்றதுக்கு காரணம். ஏன்னா பிசிபிக்குள்ளே இறங்குச்சுன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு ஷார்ட் ஆயிரும். சரி, இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லாம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். நம்ம போர்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு வந்து பக்காவாக எல்லாமே நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம். இப்போ நமக்கு அடுப்பு நீட்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பாத்திரம் வச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு சீரியலில் வந்து லோட் ஆகுது. இப்போ நம்ம த்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சீரியல்லேருந்து எடுத்துகிட்டு த்ரூ பண்ணிட்டோம். இப்போ நமக்கு பாத்திரம் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுங்கிறது நீங்கள் பார்க்கலாம். நமக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நம்ம கஸ்டமருக்கு நம்ம அவங்க எப்படி நமக்கு கொரியர் பண்ணாங்களோ அதே மாதிரி பேக் பண்ணி அவங்களுக்கு நம்ம டெலிவரி பண்ணிடலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு இந்த அடுப்பு ரெடி பண்ணணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கும் இந்த மாதிரி தரமாக நம்ம ரெடி பண்ணி அனுப்பலாம். அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.